விஜயின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு கூட்டம் அதிகரித்தது ஏன் என்பது குறித்து தமிழக பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் விளக்கம் அளிச்சிருக்காரு. இது குறித்து அவர் தனது அறிக்கை வாயிலாகவும் தெரிவிச்சிருக்காரு. அவர் அறிக்கையில பார்த்தீங்கன்னா, கரூரில் தேர்தல் பிரச்சாரத்துல 39 பேர் பலியாகி இருக்காங்க. அவர்களில் குழந்தைகள் 10 பேர், ஆண்கள் 12 பேர், பெண்கள் 17 பேர் எனவும் இருந்திருக்காங்க. விஜய்க்கு வரவேற்பு கொடுத்த இடத்துல இருந்து பலர் வாகனத்தை பின்தொடர்ந்து வந்ததால கூட்டம் அதிகரித்திருக்கு. விஜய் பேச ஆரம்பித்த போது காவல்துறை சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடு செய்ததாக விஜய் நன்றி கூறியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் விண்ணப்பத்துல மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை நேரம் கேட்டிருந்திருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் எக்ஸ் தள பக்கத்துல நண்பகல் 12 மணிக்கு கரூருக்கு விஜய் வருவதாகவும் கூறியிருக்காங்க. அவர் நேற்றைய தினம் கரூரில் சம்பவ இடத்தை ஆய்வு செய்த போது 10,000 பேர் கூடுவார்கள் என்று சொல்லிதான் அனுமதி கேட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல 27,000 பேர் கூடியிருக்காங்க. 10,000 பேர் என சொன்னதால தான் 500 போலீசாரை பாதுகாப்பு பணிக்கும் அனுப்பினோம் எனவும் அவர் கூறியிருக்காரு. இதே இவர்கள் நிறைய பேர் என சொல்லியிருந்தால் அதற்கேற்ப போலீசாரை அனுப்பியிருப்போம். விஜயை பார்க்க காலை முதலேயே காத்திருந்த மக்களுக்கு போதிய உணவு, குடிநீர் உள்ளிட்டவை ஏற்பாடு செய்யவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் கூறியிருக்காரு. பிரச்சாரத்திற்கு அனுமதி பெற்ற போது கூட்டத்தினரை முறைப்படுத்த வேண்டும் என்று காவல்துறை அறிவுறுத்திய நிலையில அதிகமானோர் விஜயின் வாகனத்தை பின்தொடர்ந்து நெரிசலையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருந்தால் அது தொடர்பான கேள்விகளுக்கு இப்போது பதில் அளிக்க முடியாது எனவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. பகலிலேயே விஜயை பார்க்க கூட்டம் கூடியது. இதனால் வெயில் நேரத்தில் மக்கள் நீண்ட நேரமாக காத்திருந்ததால் நீர்ச்சத்து குறைந்து தண்ணீர் இல்லாமல் பலர் மயங்கி உயிரிழந்து விட்டதாகவும் அவர் கூறியிருக்காரு. ஸோ இந்த சம்பவத்திற்கெல்லாம் என்ன மூல காரணமாக இருக்கும்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.